திருச்சி OFT துப்பாக்கி தொழிற்சாலையை எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பார்வையிட்டு ஆலோசனை மேற்கொண்டார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தெற்கு மாவட்டம் சார்பில் பூலாங்குடி காலனியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றல் அரசு தலைமையில் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பேருந்து நிலையம் அருகில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கட்சி கொடியேற்றினார். தொடர்ந்து OFT தொழிற்சாலையில் நிர்வாக இயக்குநர் ஹரீஷ்குமார் தலைமையில் பொது மேலாளர்கள் குணசேகரன், கிருஷ்ணசாமி, துணை பொது மேலாளர் ராமகிருஷ்ணன், இணை பொது மேலாளர் விஜயன் கணேசன் ஆகியோருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் துப்பாக்கி வகைகள், பயன்பாடு மற்றும் அதன் தனித்தன்மை குறித்து அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்னர் தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு வரும் துப்பாக்கிகளை பார்வையிட்டு தற்போது அதிநவீன முறையில் பயன்படுத்தி வரும் ஸ்டெபிலைஸ்டு ரிமோட் கண்ட்ரோல் கன் அதன் செயல்பாடுகளையும் கேட்டறிந்தார். அனைத்து வகையான துப்பாக்கிகளை இயக்குவது குறித்தான செயல்பாடுகளை அதிகாரிகள் தெரிவித்தனர். OFT தொழிற்சங்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினர் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளித்தனர். இந்நிகழ்வில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், சக்தி ஆற்றல் அரசு, முசிறி வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்பு செல்வம், சிறுத்தை குணா, சிறுத்தை சதீஷ் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.